அப்படியே இப்படி திரும்புங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்டு வட்டம் மடம் கிராமம். அதாவது பேர் வந்து சுவாமி பேர் தடாகபுரீஸ்வரர். கிபி 892 பல்லவ மன்னன் ராஜவர்மன் காலத்தில் முதல் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணாருங்க. அப்போ பேர் வந்து அக்னீஸ்வரமுடையார்னு ஒரு பேருங்க. ரெண்டாவதுல முதலாம் ராஜராஜ சோழன் வந்து அர்த்த மண்டபத்தை கட்டியிருக்காருங்க. அப்போ பேர் வந்து குழந்தை ஆண்டார்னு பேருங்க. மூணாவது மன்னன் வந்து ரெண்டாம் குலோத்துங்க சோழன் பக்கத்தில் இருக்கிற மண்டபம் எல்லா மண்டபமும் கட்டிருக்காருங்க ஐயா. அப்போ வந்து தடாகபுரீஸ்வரர்னு பேர் வச்சிருக்காருங்க. அதாவது ராஜா கனவுல தடாகத்திலிருந்து கிடைச்சதுனால தடாகபுரீஸ்வரர்னு பேருங்க. மொத்தம் 3 பேர்: அக்னீஸ்வரமுடையார், குழந்தை ஆண்டார், தடாகபுரீஸ்வரர். இப்போ இருக்கிற பேர் வந்து தடாகபுரீஸ்வரர். இங்கே வந்து தொல்லியல் துறை இருக்குங்க, அறநிலைத்துறையும் இருக்காங்க. பரம்பரை அறங்காவல் சாம்பசிவம் குருக்கள் என்றவர் பரம்பரையாக நாங்கள் பார்த்துட்டு வரோம் ஐயா. மேலே வந்து 24 ஏக்கராக்கெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து தானங்கள் கொடுத்த நிலங்கள்லாம் நிறைய இருக்குங்க ஐயா. அதில் மாசி மகம் 5 நாள் வந்து பிரம்மோற்சவம் நடைபெறுங்க மாசி மகத்தன்னைக்கு. மற்றபடி அன்னாபிஷேகம் நடக்கும், கார்த்திகை தீபம் நடக்கும், எல்லாம் வழக்கமான எல்லா விசேஷங்கள்லாம் நடைபெறும்.
இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பு ரைட் ஐயா. இங்கே வேண்டுதல் இது வச்சா நடக்குதுன்ற மாதிரி.
அதாவது வந்து குழந்தை ஆண்டார், குழந்தை ஆண்டார்னா குழந்தை இல்லாதவங்க பிரார்த்தனை பண்ணி போனால் கண்டிப்பாக குழந்தைக்கு பேர் உண்டு. இதை நான் வந்து அனுபவத்தில் சித்த உண்மை. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க பிரார்த்தனை பண்ணி போனாலும் திருமணம் ஆயிருக்குங்க ஐயா.
ம்.
இதை நான் கண்கூடாக பார்த்தது உண்டு.
சரி.
அதே மாதிரி சுவாமி அந்தராலயம் வரைக்கும் சாதாரணமாக இருக்குது ஐயா.
ம்.
நான் இப்போ உணர்ந்த உள்ளே போனவுடனே வெப்பம் அதிகமாக தான் இருக்குது. அக்னீஸ்வரம் முடியாதுன்றது கரெக்டாக நிரூபிச்சிருக்காருங்க.
ம்.
உள்ளே ஃபுல்லாகவே இப்போ ஹீட்டு தாங்க ஐயா இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் அக்னீஸ்வரம் முடியாதுன்னு பேரே வச்சுருக்காங்க போல. இன்னொன்று, அண்ணாமலையார் மலையை விட்டுருங்க, மலை வந்து பழமையானது. அந்த அண்ணாமலையார் கோயில் கட்டிட கலையை விட இதுதாங்க பழமையானதுன்னு வரலாற்று நூல்கள் கூடுங்க ஐயா. நிறைய கல்வெட்டு இருக்குதுங்க ஐயா. இதை நீங்கள் கல்வெட்டு பார்க்கணுன்னா தமிழ் வளர்ச்சி வளாகம் பேபி ஹாஸ்பிட்டல் இருக்கும் பார்த்தியா எக்மோரில், அது பக்கத்தில் இருக்கிற 80 ரூபாயில் ஒரு தமிழ் மடம் கோயிலை பற்றி ஃபுல்லாக வரலாறே இருக்குது.
புரியுது. ம். ஆமாங்க ஐயா.
தொல்லியல் துறை ஆஃபீஸில் இருக்குது.
சூப்பர் ஐயா. நன்றி ஐயா.
நல்லது ஐயா.
சிவாய நம.